ஓகேங்க, எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். அதாவது நம்ம போட்டிருந்த மாதிரி தான், போன தடவை நம்ம வீடியோ போட்டிருந்த மாதிரி. இது வந்து பேஸு, இது வந்து ட்ரிபிள், இது வந்து பேலன்ஸ் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி அந்த ஆம்பில் இல்லை, நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி ஆன் பண்ணுறதுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிவிலேருந்து கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆக்ஸா ஒர்க் ஆகும். இது வந்து மாஸ்டர் வால்யூமு, பகாரியோ USB board, white display போட்டிருக்கோம். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வயரிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்லீவ் போட்டு தான் நீட்டாக பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. எல்லாமே செட்டு ஆனில் தான் இருக்குது. அதாவது பேஸ் ட்ரிபிள் பார்த்தீங்க அப்படின்னா KMSRோட பேஸ் ட்ரிபிள் போட்டிருக்கோம். அதாவது 2 சேனலுக்கு வந்து சக்தியில் வந்து 2 ஃபீட்டு போட்டிருக்கோம். ஓகே, ஸ்டீரியோ போர்டு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து பிசிபி டாட் பிசிபி போட்டு நம்ம வந்து யூஎஸ்பி போர்டுக்கு வந்து தனியாக 7805 வந்து ரெகுலேட்டர் ஐசி. அடுத்து வந்து 25 வோல்ட்டில் 10,000 யூஎஃப் வந்து கெப்பாசிட்டி போட்டிருக்கோம். 1 ஆம்ஸ் டயோடு போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து 10க்கு 35 மெட்டல் டயோடு. அடுத்து வந்து 40 வோல்ட்டில் 10,000 யூஎஃப் 2 கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூலிங் ஃபேன் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து செட்டில் ஆனு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாங் வந்து ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். சாங் ரொம்ப நேரம் ப்ளே பண்ணோம்னா வந்து காப்பிரைட் விழுந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. மறுபடியும் வேணால் ஒரு டைம் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வந்து இது ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணி முடிச்சிடலாம், கவர் போட்டுருவோம். கஸ்டமர் வந்திருக்காங்க, இப்போ அவங்கள்ட்ட மட்டும் ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ மட்டும் கேட்டுடலாம். ஓகே தம்பி, பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்திருக்கீங்க மாரம்படியிலேருந்து.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? அதாவது முன்னே இருந்த ஆம்புக்கும் இப்போ இருக்கிற ஆம்புக்கும் எப்படி?
பழைய இடத்தோட இப்போ சூப்பராக இருக்குண்ணா. இப்போ பேஸு வால்யூம் எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ ஓகேங்க, சரிங்க.
எந்த ப்ராப்ளம் இல்லைண்ணா.
ஆ நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
நம்ம பக்காவாக இருக்குண்ணா எல்லாமே.
ஓகேங்க, தேங்க்யூங்க.
தேங்க்யூண்ணா, பண்ணி கொடுத்தது நன்றிண்ணா.
ம் ஆ ஆ
நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறது, கம்மியான ரேட்லேயே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணே. நல்லா எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஆ
நீங்கள் வர்றவங்க பார்த்து பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேங்க,
ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி இருக்குண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.